Hi friends, இந்த ப்ளவுஸ்னுடைய பேக் ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு இன்ச் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட் ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு இன்ச் வச்சுருக்கோம். ரெண்டு இன்ச் டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஹைட்டான ப்ளவுஸ்ன்றதுனால ரெண்டு இன்ச் டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்கேன். அதே சமயம் கிராஸ் cutting, இது கிராஸ் cutting க்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா குறைச்சி தான் வைக்கணும், சரிங்களா? ஏற்கனவே நான் சொன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் வைங்க அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை பார்த்த நண்பர்கள் கண்டிப்பாக இதுக்கு கேள்வி கேட்பீங்க. அதுக்காக தான் இந்த விளக்கத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி பேச போகிறதில்ல, இன்னொரு பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து உங்கள் டவுட் கிளியர் ஆச்சா ஆகலையா எதுவுமே வந்து யாருமே வந்து கமெண்ட் பண்ணாமே இருக்கீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த வீடியோவை வந்து கொடுக்க முடியும், சரிங்களா? அது எத்தனை பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேருது, எத்தனை பேர் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நாங்கள் அடுத்த வீடியோ கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால இந்த வீடியோவுக்காவது கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ்னுடைய கப் ஷேப் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக வரும், சரிங்களா? இப்போ இவங்களுடைய அளவு ப்ளவுஸ் படி வெட்டியிருக்கேன். இந்த அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கிராஸ் வந்து அதிகமாக விழுது, சரிங்களா? இப்போ இந்த பாயிண்ட், இந்த டாட் பிடிக்கும் பாருங்க, இந்த ரெண்டு ரெண்டரை இன்ச் பாயிண்ட் வந்து இப்போ இங்கேயே விட இங்கே வந்து மேலே ஏறி வருது. இப்படி வரும்போது நம்ம எப்படி டாட் பிடிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போடுவோம். சென்டரில் வந்து மூணு லைன் வந்து கொடுப்போம். நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணும்போது இந்த மார்க்கில் ஒரு லைன் போட்டிருப்போம், இதில் ஒரு லைன் போடுவோம், இந்த இடத்துல ஒரு லைன் போடுவோம், சரிங்களா? இந்த மாதிரி மூணு லைன் போட்டுட்டு சென்டர் மாதிரி வருது. ஓகே, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு மூணு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டாட்ஸை வந்து மெஷர் பண்ணி மார்க் பண்ணுவோம். இப்போ இப்படி மார்க் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் மேல் பக்கமாகவே விட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சாரி, இதை வந்து இப்படி திருப்பி வச்சாதான் கரெக்டாக இருக்கும். இந்த டாட்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரில் நீங்கள் பிடிக்கும்போது, அதாவது இந்த மெஷர் பண்ணியிருக்கோம் பாருங்கள் ஸ்ட்ரெயிட் லைனு, இந்த நேரில் வந்து பிடிக்கும்போது கிட்டத்தட்ட முக்கால் இன்ச் வந்து உங்களுக்கு இறங்கி வரும், சரிங்களா? அந்த முக்கால் இன்ச் இறங்கி வருது அப்படின்னா இதில் நீங்கள் கிராஸாக வந்து தையல் போட்டுட்டு இதை தட்டிட்டு தான் நீங்கள் வந்து பட்டியோட அட்டாச் பண்ண முடியும். அப்படி தட்டிட்டு நீங்கள் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ஹைட் இன்னும் குறையும், சரிங்களா? இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா இந்த இடத்துல இந்த மார்க் ரெண்டும் ஒன்றா சேர்ற மாதிரி இந்த இடத்துல ஏற்றி வச்சு தான் நீங்கள் டாட் பிடிக்கணும். ஏற்றி வச்சு டாட் பிடிக்கும் போது இப்போ இங்கே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்ததோ அந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து டிஃப்ரென்ஸ் வரும், சரிங்களா? ஸ்ட்ரெயிட் லைனை விட்டு இந்த இடத்துல தள்ளி போகிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஆனால் இப்படி தள்ளி போகிற அளவு தான் வந்து இவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ யாருடைய கப் ஷேப் எப்படி வந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மெஷர் பண்ணும்போது இந்த கிராஸ் நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதை தள்ளி வச்சு நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ இந்த அளவு ப்ளவுஸ்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த அளவு என்ன சைஸ் நீங்கள் அளவு எடுத்தீங்கனாலும் எந்த அளவுக்கு இந்த இடத்துல கிராஸ் வருதோ அதை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இந்த டாட்டை பிடிச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய கப் ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். ஓகே, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் லென்த்தாக பிடிச்சிருக்கேன். இந்த ப்ளவுஸ்னுடைய ஹைட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இவ்வளோ லென்த் வந்து நான் டாட் பிடிச்சிருக்கேன். அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் கிட்டத்தட்ட நமக்கு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் நமக்கு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம ஹைட்டுமே வந்து ரெண்டு இன்ச் டிஃப்ரென்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் கப் டாட்ஸும் வந்து மாறி வரும். ஓகேங்களா? இப்போ இந்த டாட் வந்து எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு அந்த டவுட்டுக்கான விளக்கத்தை நான் தெளிவாக கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.